Anniyan 2005 வருடம் ஜூன் 17ஆம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் 19 வருடங்கள் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அது குறித்து 19 சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த anniyan படத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, shankar, அதாவது ஷங்கருக்கு தோல்வியே கிடையாது அப்படின்னு தான் இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் நினச்சாங்க. எப்பரா தொடர்ந்து 5 படமும் மெகா ஹிட்டு, இவருக்கு ஃப்ளாப்பே இருக்காதா அப்படின்னு சில முன்னணி இயக்குநர்களே அவர் வந்து தோல்வி அடையும்னு நினச்சி யாகம்லாம் வளர்த்துனதா அப்போ தகவல்லாம் வரும். அப்படி யாகம் வளர்த்ததாலேயோ இல்லை வைத்தறிச்சலோ தெரில, அவர் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ளாப் படத்தை கொடுத்துட்டாரு. ஃப்ளாப்பாக இருந்தால் மட்டும் பரவாயில்ல, ஷங்கருக்கே ஒரு மிகப்பெரிய கெட்ட பேரே வந்துருச்சு. இப்படி படத்துக்கு படம் சோசியல் மெசேஜ் சொல்கிற ஒரு இயக்குனர் இப்படி ஒரு ஆபாசம் படம் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கழுவி ஊற்றிட்டாங்க. விகடெல்லாம் சீனே சொல்லி விமர்சனம் துப்பிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஷங்கருக்கு மிகப்பெரிய மன உளைச்சல், மன நெருக்கடி. ஸோ கம்பேக் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு உழைச்ச ஒரு படம் தான் இந்த anniyan. சொல்லி வச்ச மாதிரியே anniyan அந்த வருடத்தோட மிகப்பெரிய ஒரு ஆல் டைம் மெகா ஹிட் அப்படிங்கிற ஒரு பேரை வாங்குச்சு. ரெண்டாவது நம்ம chiyaan vikram, கிட்டத்தட்ட ஹரி இயக்கத்தில் அவர் நடித்த அருள் வந்து 2004 வருஷம் மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஒரு படத்துக்கு டைம் எடுத்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு vikram பண்ண படம் தான் இந்த anniyan. பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா விக்ரமுக்கு கடைசி மெகா ஹிட் படம் என்ன அப்படின்னா அது anniyan தான் சொல்லும். வேற எதுவுமே அவர் சிங்கிளாக நடித்து ஹிட் ஆகலை அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஸோ chiyaan விக்ரமுக்கு ஒரு கடைசி மெகா ஹிட் அப்படின்னா அது anniyan தான் இப்போ வரைக்கும். மூணாவதா இந்த படத்தில் தான் முதல் முறையாக நம்ம harris jayaraj கூட shankar கைகோத்தாரு. அது வரைக்கும் ஜென்டில்மேன் ஆரம்பித்து பாய்ஸ் வரைக்கும் 6 படங்களுக்கும் நம்ம இசை புயல் AR Rahman தான். ஆனால் பாய்ஸ் படத்தில் shankar அவர்களை வந்து ரகுமான் வச்சு செஞ்சுட்டதா அப்போ சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ ஹாலிவுட் படத்துக்கும் இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸுக்கும் our music பண்ண போயிட்டார் ரகுமான். ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டைம் எடுத்து படுத்து எடுத்துட்டாரு. இன்னும் சொல்ல போனால் அந்த ப்ளீஸ் சார் சாங் ஆகட்டும், ஏன் இந்த ஐயப்ப சாங்காக வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட ரகுமானோட அசிஸ்டன்ட் ரமண கோகுலா தான் போட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் தகவல் வந்துச்சு. ஸோ அந்த கடுப்புலேயே shankar வந்து ரகுமானை இந்த படத்தில் யூஸ் பண்ண வேணாம், நம்ம ஹாரிஸ்ட போயிடும்ட்டு harris jayaraj கூட shankar அவர்கள் சேர்ந்த முதல் படம் இந்த anniyan. அடுத்ததா நம்ம எழுத்தாளர் sujatha, அதாவது ஜென்டில்மேன், காதலன், ஜீன்ஸ்னு 3 படங்கள் பாலகுமாரன் கூட தான் டிராவல் பண்ணாரு நம்ம shankar. ஆனால் இந்தியன்ல தான் முதல் முறையாக சுஜாதாவோட கைகோத்தாரு. அந்த 2 பேருக்குமான அந்த ரேப்போ வேற லெவலில் இருந்துச்சு. அதனாலேயே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தொடர்ந்து எல்லா படங்களையும் sujatha யூஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. சுஜாதாவோட பலம் ஷங்கரோட பலத்தை பல மடங்கு அதிகப்படுத்திச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்தியன், முதல்வன், பாய்ஸுக்கு அப்புறம் நாலாவதா நம்ம ஷங்கருக்காக sujatha அவர்கள் ஒரு அற்புதமான திரைக்கதையும் வசனம் எழுதிய படம் தான் இந்த anniyan. குறிப்பாக பார்த்தீங்கன்னா Shankar அவர்கள் வந்து நிறையா sujathaவோட நாவல்கள் வந்து இன்ஸ்பிரேஷன் ஆகியிருப்பார் இந்த anniyan படத்துக்கு. அதாவது sujathaவோட ஆ நாவலில் வந்து அந்த ஒரு மந்திரம் வரும். அதை ஹீரோ வந்து சூசைட் பண்ணி போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ தர்மான் பரித்யஜிய மாமேகம் ஸ்வரணம் அப்படிங்கிற ஒரு வசனம் வரும். அது ஒரு மந்திரம். அதைத்தான் anniyanல நம்ம chiyaan vikram பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுற போகிறதுக்கு முன்னாடி அந்த வசனத்தை பேசிட்டே வருவார். இது sujathaவோட ஆ நாவலில் ஹீரோ சொல்கிற ஒரு மந்திரம். அதே மாதிரி இந்த கருட புராணம் ஐடியாலாம் பார்த்தீங்கன்னா sujathaவோட பல நாவலிருந்து எடுத்தாடப்பட்ட ஒரு ஐடியா தான் sujathaவின் அனுமதியோட. ஐந்தாவது சுவாரஸ்யம் என்னன்னா, இப்போ நமக்கே தெரியும் இந்தியன் 2 படத்தில் சினிமாட்டோகிராஃபர் நம்ம ரவிவர்மன். ஆனால் இவர் இந்தியன் முதல் பாகத்தில் சினிமாட்டோகிராஃபர் கிடையாது, ஜீவா தான். அப்போது shankar கூட எந்த படத்தை கைகோத்தார்னா இந்த anniyanல தான் ரவிவர்மன் முதல் முறையாக shankar கூட கைகோத்தார். அதுலேயும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா anniyanல முதல் கேமராமேன் ரவிவர்மன் கிடையாது, மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கேமராமேன், ஹிந்தியில் கலக்கிட்டு இருக்க ஒரு கேமராமேன், அவர் தான் anniyanல முதல்ல வந்தார். ஆனால் அவர் கொஞ்சம் கோபக்காரர். shankருக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு சண்டையாக மாற அதுக்கப்புறம் மணிகண்டன் வெளியே போய் ரவிவர்மன் உள்ள வந்தார். அதே மாதிரி ரவிவர்மனுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொன்னியின் செல்வன் மாதிரி ப்ராஜெக்டை பண்ணுறதுக்கு மூல காரணமாக முதல் புள்ளியை அமைஞ்ச படம் தான் இந்த anniyan. அவருடைய பிரம்மாண்டமான கமர்ஷியல் படம் சினிமாட்டோகிராஃபியில் அப்படின்னா இந்த anniyanஐ சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் ஒரு வேட்டையாடு விளையாடு, தசாவதாரம், பொன்னியின் செல்வன் வரைக்கும் வந்தாருன்னு வச்சிங்களேன். இந்தியன் 2 அவர் தான். ஆறாவது என்னன்னா, இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் இந்த படத்தோட மெகா ஹிட்டை பார்த்துட்டு தான் இதே chiyaan vikram Shankar இணைஞ்ச அந்த ஐ படத்தை வந்து தயாரிச்சார். ஸோ அதற்கு மிகப்பெரிய மூல காரணம் இந்த anniyan படத்தோட மெகா ஹிட்டு தான். ஏழாவது என்ன அப்படின்னா, vikram, chiyaan vikram 3 ரோலில் வந்து பின்னி எடுத்துட்டாரு. அடுத்த கமல் அப்படின்னு பேர் வாங்க வச்ச படம். இன்னும் சொல்ல போனால் இயக்குனர் பாலா இந்த anniyan படத்தை பார்த்துட்டு பிதாமகன் தான் chiyaan vikramோட நடிப்பின் உச்சம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் இந்த anniyanல வேற ஒரு விஸ்வரூபம் எடுத்துட்டாரு vikram அப்படின்னு பாராட்டியிருந்தாரு. அர்ஜுன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோவோட ஹீரோயிஸை உச்சபட்சமாக காட்டுறதுனா அது முதல்வன் படம் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த anniyanல shankர்கள் வேற ஒரு உயரத்தில் வந்து ஹீரோ கொண்டு போய் வச்சிட்டார் அப்படின்னு மனம் நெகிழ்ந்து பாராட்டியிருந்தாங்க. vikramக்கு வந்து இந்த படத்தில் 3 கெட்டப்பா 3 வேடங்களா அப்படின்னு சொல்கிறதே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏன்னா 3 கெட்டப்பா இருந்தாலும் ஒரே ஆள் தான், பட் வேடங்கள் வேற, அம்பி வேற, anniyan வேற, ரெமோ வேற. கேரக்டர்ஸே பார்த்தீங்கன்னா அந்த ஒரே உடலில் 3 ஸ்பிளிட் பர்சனாலிட்டி வந்துகிட்டே இருக்கும், மல்டிபிள் பர்சனாலிட்டி. ஸோ அதனால் வந்து இப்போ வரைக்கும் vikramோட இந்த anniyan 3 கெட்டப்பா இல்லை 3 வேடங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிறைய பேர்த்துக்கு இருந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த அம்பினா அப்பாவி, பிளே பாய்னா ரெமோ, கோவப்பட்ட anniyanனா மாறிடுவான் அப்படின்னு மக்கள் மத்தியில் புலங்குற வார்த்தையாக சாதாரணமாக வந்து இந்த வார்த்தையில் யூஸ் பண்ணுற அளவுக்கு இந்த anniyanோட 3 கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப பிரபலமாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாவதாக shankar கூட நம்ம சின்ன கலைவாணர் vivek அவர்கள் இணைந்த இரண்டாவது படம்னு சொல்லலாம். அவர் ஏற்கனவே பாய்ஸ் படத்தில் வந்து shankar கூட முதல் முறை இணைஞ்சார். ஸோ தொடர்ந்து ஒரு காமெடினை shankar அவர்கள் தொடர்ந்து 3 படங்கள் யூஸ் பண்ணது vivek தான். அதில் வந்து முதல் படம் பாய்ஸு, மூணாவது படம் சிவாஜி, நடுவில் இந்த anniyan. அடுத்ததாக ஹீரோயின் sadhaவோட கடைசி வெற்றி படம் அப்படின்னா இதைத்தான் சொல்லி ஆகணும். ஸோ shankar பட ஹீரோயினாவே படத்தில் காட்சிகளை ஹோம்லியாகவும் பாடல்களை கிளாமராக இருப்பாங்க. கிட்டத்தட்ட சதாவும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தாங்க. ஸோ அப்போவே எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சியாக சதாவை பார்த்தாங்க. ரசிகர்கள் வந்து ரொம்பவே ரசித்தாங்க. 10வது சுவாரஸ்யம்னா Shankar இதுவரைக்கும் பிரகாஷ்ராஜ் கூட சேர்ந்து பண்ண ஒரே படம்னா அது இப்போ வரைக்கும் anniyan தான். ஸோ அந்த படத்துலேயே மிகப்பெரிய அளவில் பிரகாஷ் ராஜா ஸ்கோர் பண்ண வச்சிருப்பாரு Shankar அவர்கள். 11வது இந்த படத்தில் வர சண்டை காட்சிகள், குறிப்பாக Shankar படம்னாவே சண்டை காட்சிகள் அனல் பறக்கும். ஸோ டெம்போ சூப்பராக கிரியேட் பண்ணுவார். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா 3 ஃபைட்டு வேற வேற ரகம். குறிப்பாக இன்ட்ரோல் ஃபைட், அந்த கோர்ட்டு போகிற ஃபைட் வந்து மறக்கவே முடியாது. அப்புறம் மேட்ரிக்ஸ் ஃபைட்டு, கிளைமேக்ஸில் போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம பிரகாஷ் ராஜ் கூட ஒவ்வொரு கேரக்டராக மாறி மாறி vikram பேசுகிற அந்த ஃபைட் ஆகட்டும், எல்லாமே ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீனியாக அமைஞ்சது. 12வது விக்ரமோட மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை தாண்டி வேற லெவலில் போச்சு மற்ற லாங்குவேஜ்லையும். குறிப்பாக இந்த படம் தெலுங்குலையும் ஹிந்திலையும் aparajith அப்படிங்கிற பேர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வசூலை வாரி குவிச்சுது. 13வது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொஞ்சம் விமர்சனம் வந்துச்சு. என்னன்னா இந்த படம் இந்தியனோட சாயல் இருக்குது, இந்தியனில் தாத்தா எப்படி கொலை பண்ணாரோ அதே மாதிரி அந்நியனா வந்து chiyaan vikram கொலை பண்ணுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனம் வந்துச்சு. 14வது பொதுமக்கள் தான் அந்த படத்துலேயே வில்லனா, எச்சில் துப்புனா கூட தப்பா அப்படின்லாம் கேட்டாங்க. இதே எளிய மக்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்ற Shankar, sadha, அந்த நீலு இவங்கெல்லாம் அந்த படத்தில் பிராமணர்லாம் வருவாங்க, அவங்கள மட்டும் கொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் வந்துச்சு. 15வது இந்த படம் ரிலீஸ் ஆன உடனே இந்த படம் வந்து சந்திரமுகியோட சாயல் இருக்கு, குறிப்பாக ஜோதியாவோட அந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி மாதிரி விக்ரமோட அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணாங்க. பட் அது கொஞ்ச நாளைக்கு தான். ஆனாலும் கூட அந்த படம் மிகப்பெரிய பிக்கப் ஆகி வேற லெவலில் ஓடிச்சு. 16வது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு விக்ரமுக்கு வந்து நிச்சயமாக தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனால் தேசிய விருது கிடைக்கல. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற மத்திய அரசு மேலே, குறிப்பாக தேசிய விருது ஜூரி குழு மேலே எல்லாருமே கொஞ்சம் விமர்சனத்தை வச்சாங்க அப்படிங்கிறதா உண்மை. 17வது பார்த்தீங்கன்னா ரன்வீர் கபூர் ஹிந்தி ஆர்டிஸ்ட், அவர் கூட இந்த அந்நியனை வந்து ஹிந்தியில் மறுபடியும் ரீமேக் பண்ண போகிறதா Shankar அறிவிச்சார். ஆனால் பல பிரச்சனைகள் காரணமாக, குறிப்பாக ஆஸ்கர் ரவிச்சந்திரன் வந்து அனுமதி தரல அப்படிங்கிற பல பிரச்சனைகள் காரணமாக அந்த படம் அப்படியே நிற்குது. 18வது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த anniyan படத்தை பார்த்த சிரஞ்சீவி அவர்கள் எப்படியாவது Shankar கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணியா ஆகணும் அப்படின்னு அவரை திருப்பதிக்கு வர சொல்லி அவர்கிட்ட வந்து ஒரு மீட்டிங் பண்ணி அடுத்த படத்தை பற்றின பல விஷயங்களை பேசலாம் அப்படின்னு தான் கூப்பிட்டாரு. ஆனால் அங்கே Shankar போக அதே திருப்பதியில் ஏவிஎம் சரவணனோட மகன் குகன் சரவணன் வந்து அங்கே இருக்க சங்கரை பார்த்த உடனே ரஜினியை வச்சு நாங்கள் படம் பண்ணலான்னு இருக்கோம், தயவு செஞ்சு நீங்கள் பண்ணி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி Shankar மனதையும் கரைச்சி அங்கிருந்த சிரஞ்சீவியையும் பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரஜினியிட்ட சொல்லி இந்த சிவாஜி படமே உருவாச்சு. ஸோ ரஜினிகள் தொடர்ந்து Shankar கூட சிவாஜி, எந்திரன் 2.1 3 படங்கள் பண்ணுறதுக்கு மிக முக்கிய காரணமே இந்த anniyan படம் தான். குறிப்பாக வந்து 19வது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விமர்சனம் Shankar மேலே இப்போ வரை இருக்குது. இந்த anniyan படம் ஹாலிவுட் படமான நம்ம 7 அப்படிங்கிற படமும் தி போன் கலெக்டர் அப்படிங்கிற படங்களோட அட்டை காப்பி அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் சன் டிவியோட மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு சீரியல் மர்மதேசம் சீரீஸ் விடாது கருப்போட அப்படியே HSL copy தான் அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அதனால தான் அந்த படத்தோட இயக்குனர், அதாவது அந்த மர்மதேசம் விடாது கருப்பு திரைக்கதை ஆசிரியரும் இயக்குனருமான நாகாவுக்கு தன்னுடைய சொந்த தயாரிப்பிலேயே ஆனந்தபுரத்து வீடு அப்படிங்கிற படத்தை சங்கர்கள் தயாரித்து இந்த விஷயத்தை அப்படியே மூடிட்டாரு அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. ஸோ இதுதான் 19 years of Anniyan, 19 வருடங்கள் 19 சுவாரஸ்யமான விஷயங்களை anniyan படத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ உங்களுக்கு anniyan படம் எந்த அளவுக்கு பிடிக்கும், அந்த படத்தில் இருக்க பாராட்டுகள், அந்த படத்துக்கு உங்களுக்கு வந்து ரசித்த விஷயங்கள் இல்லை விமர்சிக்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.